நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நாம் மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க முன்னேறக்கூடாது அப்படின்னா நம்ம நல்லா இருப்போம். ஆனால் நம்ம பேசுகிறதுக்கு நம்ம கூட பக்கத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்ம பேச முடியாது. நம்ம ஏன்னா நம்ம நல்லா இருப்போம், அவங்க வந்து கீழே இருப்பாங்க, அல்லது அவங்க உயரத்தில் இருப்பாங்க, நாம் கீழே இருப்போம். அப்படின்னா அப்போ சரியாக பேசிக்க முடியாது. இந்த உறவுமுறை நல்லா இருக்குது. உறவுமுறை கரெக்டாக இருக்கணும். உறவுமுறை கரெக்டாக இருந்தால் தான் அது சமத்துவ உறவுமுறையில் ஒரு சமத்துவம் இருக்கணும். அந்த ஒருத்தர் நல்லா இருக்கிற, ஒருத்தர் மோசமாக கீழ்நிலையில் இருக்கிற, ஒருத்தர் உயர்வாக இருக்கிற, பக்கத்தில் இருக்கிறவங்களே பார்த்தா ஒருத்தர் உயர்வாக இருப்பார், ஒருத்தர் கீழே இருப்பார். அது மாதிரி ஒரு கணவன் வந்து நல்லா வேலை பார்ப்பான், படிச்சிருப்பான். மனைவி வந்து வேலை பார்க்காம வீட்டிலே இருப்பாங்க. அப்போ எப்படி உறவு முறை சிறப்பாக இருக்கும்? அவங்க அந்த கணவன் மனைவி எப்படி வந்து சகஜமாக பேசிக்க முடியும்? ஒரு உறவு முறைங்கிறது வந்து பேசுவதில் தான் இருக்கிறது. பேசுகிறது தான் அடிப்படையான அன்பு. அந்த உறவுமுறை பலமாக இருக்குது. கணவன் மனைவி இருவரும் அன்பு செலுத்துவது என்பது அடிப்படையில் அந்த பேசுவதில் தான் இருக்கிறது. பேசுவதற்கும் போது பேசுகிறதுல கணவன் மனைவி இருவருக்குமான அந்த அறிவு இருக்குல்ல, ஒரு சமூகத்தை பற்றின அறிவு, உலகத்தை பற்றின அறிவு அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் அதில் ஒரு சமத்துவம் இருக்கணும். அப்போ தான் வந்து கணவன் மனைவி நல்லா பேசிக்க முடியும். கணவனுக்கு நல்ல அறிவு இருக்குது, உலகத்தை பற்றின அனுபவம் இருக்குது, மனைவிக்கு எந்த அறிவுமே இல்லை, வீட்டிலே இருக்கிறாங்க, வெளி உலகத்தில் அவங்க வெளியே வேலைக்கு போகல, வீட்டிலே இருக்காங்க அப்படின்னா அந்த கணவன் தன்னுடைய மனைவிட்ட என்னத்தை தான் பேசிடுவான்? மிஞ்சி மிஞ்சி போனால் சாப்பாடு இருக்கா, ரெடி ஆயிடுச்சா அப்படி தான் பேச போகிறான். ஏங்க சாப்பிட்றீங்களா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, இதை தான் இதை தாண்டி வேறு என்ன பேசுகிறாங்க அந்த அளவுக்கு. அப்போது வந்து அந்த உறவு முறை வந்து ஒரு நல்லாவே இருக்காது. உறவு முறை நல்லா இருக்கணும்னா நல்லா பேசணும். பேசுவதற்கு என்ன தேவை? சமத்துவம் தேவை. உறவு முறையில் ஒரு சமத்துவம் தேவை. அப்போ நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அது வந்து கணவன் மனைவி மட்டும் கிடையாது. அது வந்து அண்ணன் தம்பி, உறவினர்கள், முக்கியமாக உறவினர்கள், அண்ணன் தம்பி, சகோதர உறவு, தங்கச்சி, யார் அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து நல்லா இருந்தால் தான் ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். அது வந்து அது மாதிரி தான் வந்து நண்பர்களும் சரி. நண்பர்களும் வந்து நண்பர்கள் முன்னேறாமல் நம்ம அவங்ககிட்ட முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னிங்கோட அந்த இதோட உள்நோக்கத்தோடய நம்ம அவங்ககிட்ட பழகிட்டு இருந்தால் நாம் உயர்வான இடத்துக்கு போய்டுவோம், அவங்க தாழ்வான இடத்துல இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் இடையில அந்த சமத்துவம் இல்லாதனால சகஜமாக பேசிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால் சகஜமாக பேசணுன்னா ஒரு சமத்துவம் என்பது இருக்கணும். அந்த முன்னேற்றத்தில் ஒரு சமத்துவம் இருக்கணும். அப்போ தான் உறவு முறையினர் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதற்கு இங்கே உங்களுக்கு வந்து உறவினர் கிடைப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் உயர்வான இடத்துல இருப்பீங்க, உங்களுடைய சொந்தக்காரங்களாம் கீழே இருந்தால் சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கும் இடையே வந்து தொடர்பு உறவு முறையே இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் முன்னேறதுக்காக நீங்கள் பாடுபடுறீங்கன்னா அதோட அர்த்தம் என்னவாக இருக்குன்னா, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் முன்னேற்றுவதற்காக பாடுபடு. அதுதான் வந்து முன்னேறதுக்காக நீங்கள் பாடுபடுவதற்கான உண்மையான பொருள் என்னவென்றால், உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் முன்னேற்றணும், ஒரு முன்னேற்றமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். அதுதான் வந்து அப்போ தான் வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீங்கள் மட்டும் முன்னேறிட்டு மற்றவங்கள யாரையும் நீங்கள் கூப்பிட்டு போகல அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறவங்களையே நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உயரமான இடத்துக்கு போயிடுவீங்க. ஆனால் அங்கே தனியாக தான் உட்காந்துருக்கணும். நீங்கள் பக்கத்தில் பேசுவதற்கோ அன்பு செலுத்துவதற்கோ யாருமே இருக்க மாட்டாங்க.
அதனால் நாம் மட்டும் முன்னேறினா போகாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் முன்னேறுவது தான் நமக்கு நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழி. நீங்கள் மட்டும் முன்னேறிட்டீங்க, உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் முன்னேறாமல் இருக்கீங்க, முன்னேறவும் கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட கடன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் முன்னேறிட்டீங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்கும், அதனால் உங்களை விட உங்களை சுற்றி இருக்கிறவங்கள எப்போவுமே கீழே இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் மேலே இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கடன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, உதவி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவே பெரிய இடையூறாக போயிடும். அதனால் இது போன்ற இடையூறுகளை தவிர்ப்பதற்காகவும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் நீங்கள் முன்னேறுவதற்கான, உங்களுக்கு இணையாக உங்களுக்கு சமமான அந்த முன்னேற்றத்தை அடைவதற்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு போகணும், உதவி செஞ்சு கூட்டு போகணும். இப்படி தான் வந்து ஒரு கூட்டம் என்பது முன்னேறுவது என்பது ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொண்டே முன்னேறி கொண்டே செல்ல வேண்டும். அப்போ தான் வந்து அது வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு முன்னேறிய ஒரு உயர்வான இடத்துக்கு போயிட்டாலும் நம்ம அங்கே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இடையூறுகள் எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உறவுமுறை நல்லாயிருக்கும். உறவுமுறை என்பது சிறப்பாக இருக்கும்.